புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் இந்திய கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டம் ஏ கே பி திருமண மகாலில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி தலைமையில் நடைபெற்றது. செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப சிதம்பரம், இந்திய கூட்டணி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம், தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம் மற்றும் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆறு சிதம்பரம், வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன், தெற்கு வட்டார தலைவர் மணிகண்டன், வடக்கு வட்டார தலைவர் முருகேசன் மற்றும் இந்திய கூட்டணி, மாநில கூட்டணி, ஒன்றிய, வட்டார, நகர கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், இங்கே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் பெற இருக்கிறோம். ஒன்று ஏற்கனவே நம்முடைய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், இன்னொருவர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரைக்கும் காணும் காணவில்லை என்றெல்லாம் பேச்சுக்கான மேல் வாய்ப்பே கிடையாது. அவர்கள் நமக்காக நாடாளுமன்றத்திலே பணியாற்றுகிறார்களா, என்ன செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நமக்காக என்ன குரல் கொடுக்கிறார்கள் என்பதுதான் அங்கே முக்கியமே தவிர, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை போலவோ ஊராட்சி மன்ற தலைவரை போலவோ எல்லா வீடுகளுக்கும் வந்து சென்றார்களா என்பது அதிலே முக்கியம் அல்ல. ஆனால் அப்படி இருந்தும் நிச்சயமாக நம்மளை எப்பொழுதும் தேடி வருகின்றவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட ஒருவர் தான் நம்முடைய கார்த்தி சிதம்பரம் அவர்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவருடைய கொள்கைகளை நிச்சயமாக பாராளுமன்றத்திலே பிரதிபலிப்பவராக இருப்பார். ஏன் என்று சொன்னால், இரண்டு தினங்களுக்கு முன்னாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களை அறிமுகம் செய்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிந்து பேசினாரா, தெரியாமல் பேசினாரா, புரிந்து பேசினாரா, புரியாமல் பேசினாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் சொன்னார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற மகளிருக்கு, தகுதியுள்ள மகளிருக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை கொண்டு வருவோம், பெட்ரோல் விலையை எழுபத்தி ஐந்து ரூபாயாக, டீசல் விலையை அறுபத்தி ஐந்து ரூபாயாக குறைப்போம் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளை ஒரு மாநில முதலமைச்சர் தந்திருக்கிறார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு மாநில முதலமைச்சராக அவர் தரவில்லை, இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற தலைவராக தந்திருக்கிறார். அவர் ஒரு தலைவர். எனவே இதை அவரால் நிச்சயமாக நிறைவேற்றி காண்பிக்க முடியும். எனவே எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அது ஒரு பொதுவான கொள்கையாக நிச்சயம் மலரும். ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் சகோதரிகளும் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையின் மூலமாக இன்றைக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மகளிர் நல திட்டங்களை தந்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே நாற்பதுக்கு நாற்பது அது நம்முடைய லட்சியம், வெற்றி, அது உறுதி. ஆனால் அது எப்படிப்பட்ட வெற்றியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாரதிய ஜனதாவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வாங்குகிற இரண்டு வாக்குகளையும் கூட்டி பார்த்தால் அதை விட அதிகமான வாக்குகளை நாம் வாங்க வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கின்ற உண்மையான வெற்றி, நம்முடைய உழைப்புக்கு கிடைக்கின்ற வெற்றி. அப்படிப்பட்ட வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வீரர்களாக, வீராங்கனைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என கேட்டு, இந்தியா கூட்டணி மத்தியிலே ஆட்சிக்கு வருவது உறுதி, அப்பொழுது நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறுவது உறுதி என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.